Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு December 31. ஆக்சுவலா இந்த 2024 எனக்கு மறக்க முடியாத நிறைய மெமரிஸ் எல்லாம் வந்து இருக்கு. அது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோ. நிறைய பேர் 2024 ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, நிறைய விஷயங்கள் நடந்துச்சு, அக்கா உங்களோட லைஃப் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சரி, அதனாலதான் வந்து தோணுச்சு கண்டிப்பா இந்த வீடியோவை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும், வீடியோல சில விஷயத்த ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 2024 எனக்கு நிறைய விஷயம் என்னோட லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து 2024 தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன், பட் ரொம்ப சீரியஸா வந்து இதை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணது 2024 தான். பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமே என்னோட லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்துச்சு. நிறைய விஷயம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சேன். நம்ம சும்மாவே இருக்கோமோ, ஏதாவது புதுசா ஒரு விஷயம் ட்ரை பண்ணோம் அப்படின்னு என்னை ஃபர்ஸ்ட் யோசிக்க வச்சது வந்து பாத்தீங்கன்னா 2024 தான். ஏன்னா ஸ்ரதன் பிறக்கிறான் அப்படின்னு பிறக்கிறது கன்சீவ் ஆனது கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு 2 இயர்ஸ் வந்து கேப் வந்து விழுந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்ரதனுக்கு ஒரு வயசு ஆகட்டும்னு சொல்லி அப்பவுமே ஒரு கேப் ஆல்மோஸ்ட் ஒரு 3 இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நடிக்கவும் இல்லை, வீட்லயே இருந்த ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல வந்து இருந்தப்போ எனக்கு வந்து சடனா வந்து சரி இதை பண்ணிதான் பார்ப்போமே அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. ஃபர்ஸ்ட் விஷயமா நான் நினைக்கிறது, ரொம்ப நல்ல விஷயமா என்னோட லைஃப்ல ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயமா நினைக்கிறது பிரம்ம முகூர்த்த பூஜை தான். அதை தான் வந்து ஃபர்ஸ்ட் நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சேன். ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தோண ஆரம்பிச்சது, நம்ம சும்மாவே இருக்கோமோ, நம்ம ஏதாவது புதுசா ஒரு விஷயம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி சொல்றதுன்னா லிட்ரலி அதை பத்தி மட்டும்தான் வந்து யோசிச்சுட்டே இருப்பேன், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஏன் திரும்ப வந்து நடிக்க போக கூடாது அப்படின்ற எண்ணமுமே அப்பதான் வந்துச்சு. ஏன்னா அவர் மட்டும்தான் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்காரு, ஒருத்தர் சம்பாதிக்கிறத வச்சு நம்மளால எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஜுவல்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடகுல இருந்துச்சு, எல்லாத்தையும் திருப்பணும். சரி நம்ம ஏன் திரும்ப நடிக்க கூடாது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன யோசிச்சுட்டு இருந்தோம்னா, போதும் தேவேஷும் வளர்ந்துட்டான், ஸ்ரதன் பிறந்திருக்கான், அவனை பார்த்துட்டு நம்ம வீட்லயே இருப்போம் அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. அதுக்கப்புறம் என்ன தோண ஆரம்பிச்சதுன்னா, சரி மந்த்லி ஷூட்டிங்னா கூட ஒரு 5 டேஸ் இருக்கும், மீதி வந்து 25 டேஸ் பசங்களோட தான் இருக்க போறோம். அந்த 5 டேஸ் கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு நம்ம ஷூட்டிங் போயிட்டு வந்தோம், பசங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஃபினான்ஷியலா நம்மளால வந்து அடுத்த லெவலுக்கு போக முடியுன்ற தாட் வந்து எனக்கு 2024 தான் வந்து கொடுத்துச்சு. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது காலையில எந்திரிப்பேன், யூடியூப்மே வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு வந்து தோணுச்சு. நிறைய விஷயம் சொல்லிட்டே போகலாம் 2024ல. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி ஃபர்ஸ்ட் எனக்கு நடந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து சில்வர் பட்டன் வந்து ஆக்சுவலா வந்துச்சு. என்னோட லைஃப்ல அதெல்லாம் நடக்குமா அப்படின்றது என்னோட பெரிய ட்ரீமாவே வந்து இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும் போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வியூஸ் வந்து போகும், பட் ரொம்ப கம்மியா போகும். நான் பெருசா நடிக்கிறேன் தான், ஆனா வந்து வெளியில என்னை யாருக்குமே வந்து தெரியாது. அதனால என்னை ஃபாலோ பண்றதுமே வந்து ரொம்ப கம்மியா தான் வந்து இருக்கும். ஆளுங்க என்னை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்றதுமே ரொம்ப கம்மியா தான் இருக்கும்.
அந்த டிப்ரெஷன்ல இருந்து நான் ஃபர்ஸ்ட் என்ன வெளில கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கண்டினியூஸா வந்து வீடியோஸ் வந்து போட ஆரம்பிச்சேன் யூடியூப்ல. அப்போ 2024ல எனக்கு ஃபர்ஸ்ட் கிடைச்ச கிஃப்ட் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சில்வர் பட்டன் தான். 1 lakh subscriber வந்து ரீச் பண்ணிட்டேன் அப்படின்றது என்னோட லைஃப்ல ஒரு பெரிய மிராக்கிள். நான் கண்டிப்பா அச்சீவ் பண்ணேன் அப்படின்னே வந்து சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ வந்து ஹாப்பியா இருந்துச்சு அந்த 1 lakh சப்ஸ்கிரைபரை பார்க்கும்போது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சில்வர் பட்டன் வந்து வந்துச்சு. அந்த சில்வர் பட்டனை எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நான் வீடியோல வந்து பார்த்திருக்கேன். பட் அது என்னோட கையில என்னோட பேர் போட்டு Devika Elangovan அப்படின்னு பார்க்கும்போது அதை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ வந்து ஹாப்பியா வந்து இருந்துச்சு. அது வந்து கையில வாங்கி என்னோட வீட்டுல மாட்டி வைக்கும் போது அதை பார்க்கும் போதெல்லாம் அடுத்தது நம்ம இன்னும் நிறைய விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தோணுச்சு. ஃபர்ஸ்ட் நடந்த விஷயம் வந்து யூடியூப்ல 1 lakh subscriber வந்தது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சில்வர் பட்டன் வந்து வாங்கினது. ரொம்ப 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 ஹாப்பியான விஷயம் அது. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தோணுது என்ன அப்படி நடந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வீடு வந்து பாத்தீங்கன்னா வாங்கணும் அப்படின்ற தாட் எல்லாமே வந்து இல்லை. பட் வந்து வாங்கணும், ஆனா இவ்வளவு சீக்கிரம் வாங்குவோமா அப்படின்றதெல்லாம் வந்து தெரியல. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும். யூடியூப் வந்து பண்ணிட்டு இருக்கோம். பட் யூடியூப்ல வந்து அந்த அளவுக்கு இன்கம் வருதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா நான் அவ்வளோ வந்து ஹார்ட் ஒர்க் பண்றேன். காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சேன் அப்படின்னா என்னோட டைம் ஷெட்யூல் பண்ணி வீடியோஸ் எடுத்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து எடிட் பண்ணி வீட்டு வேலையும் பார்த்து எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ரகிளாக தான் வந்து இருக்கும். பட் நான் ஒன் டே ஷூட்டிங் போறேன்னா அந்த பேமெண்ட் வந்து அந்த மந்த்லி வாங்குற பேமெண்ட் என்னோட ஒன் டே பேமெண்ட்டாக தான் வந்து இருந்துச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து நம்ம அடுத்தது ஏதாவது பண்ணணும், இதை மட்டுமே பண்ணிடக்கூடாதுன்னு ஆல்மோஸ்ட் ஒரு 3 months வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூஸா இதை பத்தி மட்டும்தான் தாட்ஸ் வந்து எனக்கு இருந்துட்டே இருந்துச்சு. காலை எந்திரிக்கும் போது யூடியூப்க்கு வேலை எல்லாம் முடிச்சிருவேன், ரொம்ப ஃப்ரீயா இருப்பேன். அப்ப யோசிப்பேன், நம்ம சும்மாவே இருக்குமோ, நம்ம ஏதாவது அடுத்தது பண்ணணும் அப்படின்ற தாட் வந்து வந்துச்சு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா பொட்டிக் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து சாம்பிராணி வந்து பண்ணேன். பட் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து இருந்துச்சு. ஆனா அது நிறைய வேலை, ஏன்னா எல்லாமே நம்ம நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் போட்டு பண்றதுனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆர்டர்ஸுமே வந்து வந்துச்சு. பட் என்னால இவர் வந்து என்ன சொன்னாருன்னா, இவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி ஒரு விஷயம்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அது வந்து ஃபர்ஸ்ட் ட்ராப் ஆயிடுச்சு. அதனால ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் வந்து ஆயிட்டேன். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பண்ணணும், பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். பட் அது வந்து பண்ண முடியல அப்படின்னும் போது ரொம்ப கவலையா தான் வந்து இருந்துச்சு. சில பேர் சொல்லுவாங்க, சில பேருக்கு தான் வந்து பிசினஸ் வந்து செட் ஆகும், எல்லாருக்கெல்லாம் ஆகாது அப்படின்ற மாதிரி. எனக்கு அதுவுமே மைண்டுக்குள்ள இருந்துச்சு. அப்போ நம்ம ஒரு விஷயம் பண்றோம், அதை டிராப் பண்ணிட்டோம், அப்ப நம்மளால இந்த விஷயத்த பண்ணவே முடியாதா அப்படின்ற தாட் வந்து என் மண்டைக்குள்ள ஓடிட்டே இருந்துச்சு. திடீர்னு நைட்டு ஒரு 12 மணிக்கெல்லாம் கூட எழுப்பி கேட்பேன் அவர்கிட்ட, தங்கம் இது பண்ணலாமா, இது பண்ணலாம்னு யோசி. அவர் சொல்லுவாரு, எனக்கு பயமா இருக்கு, நீ இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத பார்த்தா உனக்கு எதாவது ஆயிடுமோன்ற அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து யோசிப்பேன். ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணணும், அடுத்தது இதோட நின்றக்கூடாது, அடுத்ததா பண்ணணும்னு சொல்லி யோசிக்கும் போதுதான் என்னோட மனசுல தோணுது, சரி பொட்டிக் ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளா வீட்டுல இருந்து தேவேஷ் பொட்டிக் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆடி மாசம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணது. அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1 வீக் உள்ள பாத்தீங்கன்னா எனக்கு நீங்க கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு சொல்ல வார்த்தையே வந்து கிடையாது. அவ்வளோ சப்போர்ட் வந்து கொடுத்தீங்க. இன்ன வரைக்குமே வந்து <clears throat> இன்ன வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்த சப்போர்ட் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கீங்க.
என்னால ஏதோ ஒரு விஷயம் பண்ண முடியும், நானும் ஒரு பிசினஸ் பண்றேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் தான். நான் வந்து யூடியூபரா இருக்கேன்றதை தாண்டி எனக்கு வந்து நான் ஒரு பிசினஸ் பண்றேன் அப்படின்றது எனக்கு சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன சொல்ற ஒரு கான்பிடண்டா இருக்கேன். முன்னாடியுமே கான்பிடண்டா இருப்பேன், இருந்தாலும் இப்போ இன்னும் என்னோட செல்ஃப் கான்பிடென்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து இந்த 2024 தான் வந்து கிடைச்சிருக்கு. ஏன்னா நான் என்ன ரொம்ப பிஸியா வந்து வச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு அடுத்தடுத்தது வேலை இருந்துகிட்டே இருக்கும்போது நான் முன்னாடிலாம் என்ன பண்ணுவேன்னா, நிறைய விஷயங்கள் வந்து தேவையில்லாம யோசிச்சுட்டே இருப்பேன். யாராவது என்கிட்ட பேசல, எதிர் வீட்டுல பேசல, பக்கத்து வீட்டுல பேசல, ரிலேட்டிவ் யாராவது பேசல அப்படின்னா ரொம்ப கவலைப்படுவேன். இவங்க ஏன் நம்ம கிட்ட பேசல, அவங்க கிட்ட வாலண்டரியா ஃபோன் பண்ணி பேசுறது, ஏன் நீங்க பேசல, எனக்கு கஷ்டமா இருக்கு, இதை மாதிரி தேவையில்லாத விஷயம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். பட் நான் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அதுக்கெல்லாம் டைமே இல்லை. யாரை பத்தியுமே யோசிக்கிறதுக்கு எனக்கு டைம் வந்து கிடையாது. ஏன்னா என்னோட வேலையே எனக்கு ஜாஸ்தியா இருக்கு. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்னோட மைண்ட் செட்டே வந்து மாறி இருக்குன்னே சொல்லலாம். முன்னாடி எல்லா விஷயத்துக்கும் வந்து அழுவேன், எதுக்கு அழறெல்லாம் தெரியாது, யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா உடனே அழ ஆரம்பிச்சிருவேன். இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யார் என்ன சொன்னாலும் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருவேன். ஏன்னா எனக்கு நீங்க பேசுறதெல்லாம் கேட்கறதுக்கு டைமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து என்னோட லைஃப் ஸ்டைலே வந்து டோட்டலா மாத்துனது வந்து பாத்தீங்கன்னா இந்த பொட்டிக் தான் வந்து கண்டிப்பா வந்து சொல்லுவேன். ரொம்ப பிஸியா என்னை வச்சுக்கிறதுனால தேவையில்லாத தாட்ஸ் எதுவுமே வர்றதில்லை. இதை விட இன்னும் ஹாப்பியான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் அக்கா உங்களை பார்த்து நான் புதுசா வந்து இப்ப நிறைய பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அதுக்குமே வந்து சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளவு வந்து ஹாப்பியா வந்து இருக்கு. இன்னும் சில பேர் வந்து அக்கா நான் உங்களை பார்த்து தான் பண்ணுன்னு சொல்லி அவங்களுக்கே நம்மளோட சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா பெய்டு ப்ரமோஷன்லாம் இல்லாம ப்ரமோட் பண்ணி கொடுக்கும்போது எனக்கு இன்னும் ஹாப்பியா இருக்கு. இன்னும் சில பேர் அக்கா நான் அடுத்த லெவல் போறேன்லாம் வந்து சொல்றீங்க. இப்ப கூட ஒரு சிஸ்டர் வந்து தேனுக்கு ஆக்சுவலா கொலாப் வந்து பண்ணியிருந்தோம். கால் பண்ணி வந்து சொல்லியிருந்தாங்க. கொலாப் வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுத்திருந்தேன். இப்போ எனக்கு ஒரு 3 டேஸ் வந்து கால், 3 டேஸ்க்கு முன்னாடி வந்து கால் பண்ணிட்டு அக்கா நீங்க நான் சொல்லியிருந்தேன் அவங்க கிட்ட இந்த மாதிரி நீங்க பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லபடியா நடக்கும், என்னால முடிஞ்சதை நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எனக்கு பாட்டில் தேன் ஒன்று அனுப்பியிருந்தாங்க. நான் வீடியோ வந்து போட்டு கொடுத்திருந்தேன். நான் நிறைய யூடியூபர்ஸ் கிட்ட வந்து அப்ரோச் பண்ணேன்க்கா, பட் யாருமே எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க தான் வந்து பண்ணீங்க. நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது நான் இந்த மாதிரி எனக்கு ஃப்ரீயா பண்ணி கொடுங்கலாம் கேட்க மாட்டேன், உங்களுக்கு கண்டிப்பா நான் பேமெண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ 2 டேஸ்க்கு முன்னாடி கால் பண்ணி அக்கா நம்மளோட தேன் பாட்டிலுக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் புதுசா ஹேர் ஆயில் வந்து லான்ச் பண்ணலான்னு இருக்கேன்க்கா, இந்த தடவை நீங்க கண்டிப்பா பேமெண்ட் வாங்கிட்டு எனக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அவங்க பேமெண்ட் கொடுக்குறாங்கன்றதுக்காக இல்ல, அவங்க எப்படி ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட பேசுனதுக்கும் இப்ப பேசுறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் வந்து இருக்கு. என்னால முடிஞ்சு ஏதோ ஒரு விஷயம் தான் நான் பண்ணேன், அது பெரிய விஷயம்லாம் கண்டிப்பா கிடையாது. ஆனா அவங்க அடுத்த லெவலுக்கு போறாங்கன்னும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் அக்கா உங்களை பார்த்துதான் நான் இதை ஸ்டார்ட் பண்ணிருக்கேன்னு சொல்லும் போது ஏதோ ஒரு விதத்துலயாவது நம்ம ஒருத்தவங்க ஒரு விஷயம் பண்றதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன்லாம் கூட கிடையாது. இந்த அக்கா பண்றாங்க ஏன் நம்மளால பண்ண முடியாதா அப்படின்றதுதான் எல்லாருக்குமே. அது இன்னும் எனக்கு ரொம்ப ஹாப்பினஸ் கொடுத்தது இந்த 2024. அதே மாதிரி பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நம்பர் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 100 கால் வருது அப்படின்னா அதுல 50 கால் வந்து என்கிட்ட பேசணும் அப்படின்றதுக்காகவே வந்து பண்றீங்க.
நான் யாரோட காலையுமே அட்டன் பண்ணாம இருக்கிறதே இல்லை. என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லா கால்ஸையுமே வீட்டுல இருந்தேன்னா எல்லா கால்ஸையும் அட்டன் பண்ணுவேன். சப்போஸ் ஷூட்ல இருந்தேன் அப்படின்னா மட்டும்தான் என்னால வந்து அட்டன் வந்து பண்ண முடியாது. இந்த ஹாப்பினஸ் எல்லாமே கொடுத்தது இந்த 2024 தான் எனக்கு. அடுத்தது வந்து வீடு. வீடு வாங்குவோம் அப்படின்லாம் என் லைஃப்ல நான் நினைச்சு கூட பார்த்ததே கிடையாது. வாங்குவோம், பட் அது இப்பெல்லாம் நடக்கும்லாம் நான் சத்தியமா நினைக்கல. நான் கண்டிப்பா சொல்லுவேன், நான் கும்பிடுற கடவுள் தான் வந்து, அதுவும் நாங்க இருந்த ஏரியாவுல, அதுவும் வளசரவாக்கம்ல இவ்வளவு கம்மி பட்ஜெட்ல ஒரு வீடு வாங்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் கேட்கறது இந்த பிரைஸ்ல நீங்க வளசரவாக்கத்துல வீடு வாங்கியிருக்கீங்களா? அதுதான் இன்னொரு முக்கியமான விஷயம். இது ஆக்சுவலா பிளாட்ல தான் வந்து வாங்கியிருக்கோம். பட் வந்து இது இண்டிவிஜுவல் ஹவுஸ் மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா நமக்கு ஆப்போசிட்ல வந்து வீடு கிடையாது. நான் ஆக்சுவலா இந்த வீடு வாங்குறதுக்கு ஒரு 1 மந்த் முன்னாடி இந்த வீடு வாங்க போறோம்லாம் எனக்குமே தெரியும். ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி இவர்கிட்ட திடீர்னு ஒரு நாள் வந்து சொன்னேன். நான் ஏதோ யூடியூப் வந்து தள்ளிக்கிட்டே இருக்கும்போது ஒரு வீடு ஒண்ணு வந்து இருந்துச்சு. ஒரு சேனல்ல ஒரு வீடு ஒண்ணு வந்து பார்த்தது. அது எப்படின்னா மாடியில இருந்துச்சு. பட் வந்து ரொம்ப குட்டி, வெறும் ஹால் மட்டும்தான் இருக்கு. பட் வந்து ஃபுல் மாடி. நான் அதை பார்த்துட்டு தள்ளிட்டேன். நைட்டு திடீர்னு எனக்கு தோணிட்டே இருந்துச்சு. அவர்கிட்ட சொன்னேன், தங்கம் இந்த மாதிரி மாடியில ஒரு வீடு இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்ல, நல்லா இருக்கும், ஆனா ரொம்ப குட்டியா இருக்கும் தங்கம் வெறும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் ரொம்ப குட்டியா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அன்னைக்கு நைட் வந்து சொல்லிட்டு விட்டாச்சு. பட் வந்து அதே மாதிரி நான் என்ன மாதிரி வீடு சொன்னனோ, எப்படி வாசல், எப்படி வந்து அந்த அதாவது கிழக்கு பார்த்த வீடு வாசல் அந்த இதுல எப்படி பார்த்தனோ சேம் அதே மாதிரி வீடு கிடைச்சதுதான் எனக்கு. கண்டிப்பா என்னால நம்பவே முடியாத ஒரு விஷயம். பட் எங்களோட வீடு காம்பேக்டா தான் இருக்கும். ஆனா அந்த வீடியோல பார்த்த மாதிரிலாம் வந்து இல்ல. எங்களுக்கு ஏத்த மாதிரி 2 பெட்ரூம், 2 பாத்ரூம், ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு குட்டியான பூஜை ரூமோட ஒரு சூப்பரான வீடு வந்து கிடைச்சிச்சு. இதுவுமே 2024ல தான் வந்து கிடைச்சிச்சு. ரொம்ப ஹாப்பியான ஒரு இயர் அப்படின்னே கண்டிப்பா சொல்லுவேன். இதுல நான் பெருசா வந்து கவலைப்பட்ட மாதிரியோ அழுத மாதிரியோலாம் எனக்கு ஞாபகம் வந்து இல்ல. நான் என்னோட பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமாவே நான் ரொம்ப ஸ்ட்ராங்காவும் ரொம்ப ஹாப்பியாவும் வந்து இருக்க ஆரம்பிச்சேன். என்னோட வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இன்னுமே நான் ரொம்ப வந்து ஹாப்பியா வந்து இருக்கேன். இந்த 2024ல எனக்கு நடந்த விஷயம் எல்லாமே நல்ல விஷயமா மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, நான் வந்து என்ன ரொம்ப பிஸியா வச்சுக்கிட்டது அப்படின்னு நான் வந்து நம்புறேன். ஏன்னா நான் வேலை செய்வேன். பட் இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது தேவையில்லாத யோசனை யோசிக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னா என்னை மீறி அழுதுட்டு இருப்பேன். இந்த மாதிரி ரொம்ப வந்து ஏதாவது தேவையில்லாத தாட்ஸ் வந்து இருந்துட்டே இருக்கும். பட் நான் என்னை ரொம்ப பிஸியா வச்சுக்கும் போது எனக்கு இதெல்லாம் தாண்டி நான் இப்ப நல்லா ஏர்ன் பண்றேன், ஷூட்டிங் வந்து போறேன். மெயினா சொல்லணும்னா இந்த வருஷம் தான் வந்து பாத்தீங்கன்னா 2 சீரியல் வந்து புது சீரியல் வந்து கமிட் ஆனேன். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா வள்ளியின் வேலன், இன்னொன்னு வந்து ஜீ தமிழ்ல பட்ஜெட் குடும்பம். பட்ஜெட் குடும்பம் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணது. கொஞ்ச நாள் போயிட்டு இருக்கும் போதே நமக்கு வந்து வள்ளியின் வேலன் வந்து சீரியல் வந்து கமிட் ஆச்சு. இத்தனை வருஷமா வந்து நிறைய நாள் வந்து யோசிச்சிருக்கேன், நமக்கு ஒரு நல்ல கேரக்டர் வந்து கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. தம்பி கன்சீவ் ஆகுறதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து கூப்பிட்டுருக்காங்க, அம்மா கேரக்டருக்கு பண்றீங்களா, ஹீரோக்கு அம்மா, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் அதுக்குமே ஓகேன்னு சொல்லி, ஆனா யாருமே வந்து எனக்கு கூப்பிடுறதே வந்து கிடையாது.
இப்போ இந்த 2024ல 2 ப்ராஜெக்ட் பண்றேன். ரெண்டுமே வந்து நல்ல ப்ராஜெக்ட், நல்ல டீம், நல்ல சேலரியோட வந்து பண்றேன். அது ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயமா எனக்கு வந்து இருக்கு. ஏன்னா வள்ளியின் வேலையில வந்து ஹீரோவோட அக்காவா பண்றேன், பட்ஜெட் குடும்பம்ல ஹீரோயினோட ஃப்ரெண்டா பண்றேன். நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸே வந்து பாத்தீங்கன்னா, அக்கா உங்களுக்காகவே பட்ஜெட் குடும்பம் வந்து பாக்குறேன் அப்படின்லாம் வந்து சொன்னீங்க. அதுவுமே ரொம்ப ஹாப்பியா வந்து இருந்துச்சு. வள்ளியின் வேலன் வந்து இப்ப ரெகுலரா நிறைய பேர், ஏன்னா அது வந்து நல்ல சேனல், பொதிகையுமே ஆக்சுவலி நல்ல சேனல் தான். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அது நைட் டைம்ல நிறைய பேர் அந்த சேனல் பாக்குறாங்கன்றதுனால அக்கா வள்ளியின் வேலன் மிஸ் பண்றதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து பண்றீங்க. இது எல்லாமே இந்த 2024ல தான் வந்து நடந்துச்சு. கண்டிப்பா இந்த 2024 எனக்கு ஒரு பெஸ்ட் இயர் அப்படின்னே வந்து சொல்லுவேன். உங்ககிட்டலாம் பேசுறதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து கிடைச்சிச்சு இந்த பொட்டிக் மூலியமா. இது எல்லாமே இந்த 2024 தான் எனக்கு வந்து கொடுத்துச்சு. கண்டிப்பா இந்த இயர் என்னால மறக்கவே முடியாது. ரொம்ப ஹாப்பியான ஒரு இயர். Thank you so much. கண்டிப்பா இந்த வருஷம் உங்களுக்குமே ரொம்ப நல்ல வருஷமா இருந்திருக்கும் நானுமே நம்புறேன். நெக்ஸ்ட் இயர் 2025 எல்லாருக்குமே இதை விட ஒரு பெஸ்ட் இயரா வந்து கண்டிப்பா இருக்கும். எப்பவுமே இது நடக்குமா அது நடக்குமாலாம் நான் என்னைக்குமே எந்த வருஷமுமே எதிர்பார்த்தது வந்து கிடையாது. இந்த வருஷத்துல இது பண்ணணும், அந்த வருஷத்துல அப்படி பண்ணணும் அப்படின்னு நான் யோசிச்சதுமே வந்து கிடையாது. எனக்கு என்ன நடக்கணுமோ அது வந்து நடக்கும். அதுக்கான வேலையை மட்டும் நான் கரெக்டா பண்ணணும் அப்படின்னு தான் வந்து நினைக்கிறேன். அதுதான் உங்களுக்கும் சொல்றேன். உங்களுக்கான வேலையை மட்டும் நீங்க பண்ணிட்டே இருங்க, அதுக்கான பலன் வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும். Thank you so much. எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்காகவும் நான் கண்டிப்பா ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you so much.